இன்றைக்கி தேதி சங்கராவெல்லாம் வந்து நம்ம இவெண்ட்டுக்கு எடுக்கிறப்ப இரநூறுவா சொன்னாங்க ஒரு பெர் கேஜி, ஒரு கிலோ. ஸோ அந்தளவு பெரிய அளவு மார்க்கெட் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் இந்த பலா நீங்கள் பயிரிடுறப்ப நல்ல விலை கிடைக்கும். இது சுகர் பேஷண்ட் ரொம்ப ரொம்ப நல்லது, கேன்சர் பேஷண்ட் ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இன்னும் நிறையா மருத்துவ குணங்கள் இதில் இருக்குது. உலக நாடுகளும் பெரிய அளவு ஏற்றுமதி ஆகக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பொருள், அற்புதமான ஒரு மருத்துவ பொருள். ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டா மூணு ஆப்பிளுக்கு சமம்னு சொல்லுவாங்க. ஸோ நம்மக்கிட்ட செவ்வரணி இருக்குது, gold, Malaysian green, Malaysian yellow, சன்னங்கி, சீவோடின்னு பல்வேறு வகையான இளநீர் நம்ம சென்னை நாற்றுகள் இருக்குது. நண்பர்கள் வணக்கம். நான் உலகத்தலைவர் கோபிகிருஷ்ணன் பேசுகிறேங்க. நம்ம எங்கேருந்து நம்ம panruti யில் இருக்க நர்சரிலேருந்து பேசியிருக்கோம். நம்ம சென்னை டு கும்பகோணம் ஹைவே நம்ம நர்சரி அமைஞ்சிருக்கு. இங்கே நம்ம நிறையா பலா சார்ந்து நிறையா பேசியிருக்கோம். பலாவுக்கு இப்போ போன வாரம் திருவிழா எடுத்தோம். பலாவோட முக்கியத்துவம் சொல்லி நிறையா சொல்லிட்டு இருக்கோம். இன்னைய தேதிக்கு வந்து பலாவில் வந்து ரொம்ப மக்கள் விரும்பக்கூடியது வந்து பார்த்தா சிவப்பு பலா, ரெட் பலான்னு சொல்லக்கூடிய பலா. அது நிறைய ரகங்கள் இருக்குது. அதில் கமர்ஷியலி ஒரு பெஸ்ட் வெரைட்டி, நல்லா பெருசாக காய்க்கக்கூடிய பலா நம்ம வந்து டேன் சூர்யான்னு சொல்லக்கூடிய இது தாய்லாந்து ரெட்டு. இலைகளை பாருங்கள், லைட் ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். இது இலைகளே வந்து கொஞ்சம் கொத்து கொத்து கொத்தாவே இருக்கும், ஒரு கேப் இருக்காது பெருசாக. இதாவது இதோட அமைப்பு. இங்கே பாருங்கள், ரவுண்ட் இருக்க சில ஒரு சில இலையில வந்து லைட்டாக கவ் இருக்கும். இதுதான் ஒரிஜினல் வெரைட்டி. ரொம்ப ஹைட்டு போகாது, குட்டை ரகம் மாதிரி தான் இருக்கும். செடி ரொம்ப பெருசாலாம் ஸ்டெம் தெரியாது. ரொம்ப நல்ல சுவை, இருபத்தெட்டு பிரிக்ஸ் வரைக்கும் வருது. நல்ல மனம். நாம் இப்போ திருவிழா கூட ரெண்டு பழம் வந்துச்சு டான்ஸ் சூர்யா, வெட்டி எல்லாரும் கொடுத்தோம். நல்ல கலர், அந்த ஃப்ளஷ், அந்த ஈக்கு கூட வந்து ரெட்டாக இருக்கும், சங்கரா மாதிரி ஒரு அற்புதமான பழம். ஸோ இந்த சிகப்பு பழத்தை நம்ம மார்க்கெட் பண்ணுறப்ப என்னென்னா மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். ரொம்ப ரேராக இருந்தால் நல்லா நல்ல ரேட் போகும். பொதுவாக சிகப்பு பொருட்கள் எல்லாத்துலேயும் இயற்கையாக சிகப்பாக இருக்க பொருள் லைகோபின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு என்சைம் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டி ஏஜிங், வயதாக தடுக்கும், ரொம்ப இளமையாக இருக்கணும் வச்சிருக்கதா சொல்கிறதாங்க. ஆன்டி கேன்சர், புற்றுநோய் செல்களை அழிக்கக்கூடிய ஒரு தன்மை உள்ள பொருள்ன்றதால நிறைய மக்கள் விரும்புகிறாங்க அந்த சிகப்பு பொருட்களை. ஃபார் எக்ஸாம்பிள் கேரட், பீட்ரூட், அந்த மாதிரி இந்த சிகப்பு பழம் ரொம்ப ரொம்ப சுவை, மனம், கலர் மூணு சேர்ந்ததால தனித்துவமாக தெரியும், நல்ல விலைக்கு விற்பனை ஆகும். ஸோ அதனால் நம்மக்கிட்ட பட்டிங் பிளான்ட், இந்த டேன்சூரியாவில் பட்டிங் பிளான்ட் இருக்குது. டேன்சூரியா மட்டும் இல்லை, தாய்லாந்து ரெட்டு இருக்குது, செங்க இன்னும் ஒரு சிகப்பு செம்பருத்தி பழம்னு சொல்லக்கூடிய ஒரு பழம் இருக்குது. நம்மகிட்ட நாலஞ்சு சிகப்பு பழம் இருக்குது. ஸோ இந்த நம்ம பயிரிடுறப்ப விவசாயிக்கு ஒரு பெரிய லாபம் கிடைக்கும். இன்றைக்கி தேதி சங்கராவெல்லாம் வந்து நம்ம இவெண்ட்டுக்கு எடுக்கிறப்ப இரநூறுவா சொன்னாங்க ஒரு பெர் கேஜி, ஒரு கிலோ. ஸோ அந்தளவு பெரிய அளவு மார்க்கெட் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் இந்த பலா நீங்கள் பயிரிடுறப்ப நல்ல விலை கிடைக்கும். இது வீட்டு தேவைக்கு, விவசாய தேவைக்கு ஒன்று ரெண்டு கடன் நம்ம கொடுப்போம். விவசாயத்தை நூறு ஐநூறு கடன் நம்ம எத்தனை செடி கடன் நம்ம ப்ராப்பராக நம்ம வர வச்சு கொடுத்துட்ருக்கோம். இது இல்லாமல் நம்மகிட்ட தாய்லாந்து ரெட்டுன்னு ஒன்று வெரைட்டி இருக்குது. ஸோ நம்ம அதுவும் கொடுப்போம். எந்த வெரைட்டி வேணாலும் நம்ம வாங்கிக்கலாம்.
இப்போ நம்ம பார்க்கக்கூடிய செடி வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் நர்சரியில் இங்கே பாருங்கள், யூடியூப்பில் ரொம்ப ட்ரெண்டு. அதுவும் நாம நம்ம வீடியோவே கிட்டத்தட்ட வந்து ஒன் பில்லியன் வியூஸ்லாம் நிறையா போயிடுச்சு. மிராக்கல் பெரின்னு சொல்லுவாங்க. ஒரு அற்புதமான பழம். இது வந்து நம்ம வீட்டுக்கு அழகு செடியாகவும் வளர்க்கலாம், ஒரு மருத்துவ செடியாகவும் வளர்க்கலாம், ஒரு பழ செடியாகவும் வளர்க்கலாம், ஒரு எக்ஸோட்டிக் ஃப்ரூட்டாக வளர்க்கலாம். பல்வேறு பேர் சொல்லிடலாம் இதை. ஏன்னா இந்த பழங்கள் பாருங்கள், நல்லா சகப்பாக வந்து கொத்து கொத்தாக காய்க்கும். ஒரு பழத்தை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரத்துக்கு நீங்கள் எதை சாப்பிட்டாலும் இனிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் எலுமிச்சம் பழத்தை கூட நீங்கள் கடிச்சே சாப்பிட்லாம். நீங்கள் ஒரு ஜூஸ் சாப்பிட்னா ஐஸ் போடாமல் சக்கரை போடாமல் சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு இனிப்பு தெரியும். நீங்கள் ஒரு பழம் ஆப்பிளோ வாழைப்பழமோ எந்த பழம் சாப்பிட்டாலும் அதோட அந்த பழத்தோட எக்ஸ்ட்ரீம் இனிப்பு, அந்த பழம் ஒரு தலை சிறந்த பழமாக இருந்தால் எப்படி இருக்கும் அந்த சுவை தெரியும். சுகர் பேஷண்ட் ரொம்ப ரொம்ப நல்லது, கேன்சர் பேஷண்ட் ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இன்னும் நிறைய மருத்துவ குணங்கள் இதில் இருக்குது. மிராக்கல் பெரி இது வந்து ரொம்ப ஸ்லோ க்ரோத். இந்த செடியெலாம் வந்து ஒரு ரெண்டு வருஷம் செடி மூணு வருஷம் செடி நினைக்கிறேன். ரொம்ப ஸ்லோவாக வளரும். நிறைய பழங்களை தொடர்ந்து தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கும். இன்றைக்கி நிறைய மக்களால் தேடப்படக்கூடிய அற்புதமான பழம். நம்மக்கிட்ட வந்து நிறைய பழங்களோட கூடிய மரங்களும் இருக்குது, சின்ன சைஸ் செடிகளும் இருக்குது. நம்ம எல்லாமே வாங்கிக்கலாம். நம்ம ரொம்ப ஸ்லோ க்ரோத் செடி. இது வந்து பார்த்தீங்கன்னா கொடி எலும்பு சொல்லுவாங்க, இல்லை சீட்லெஸ் லெமன் சொல்லுவாங்க. வெயிலில் கொஞ்சம் எல்லாம் வாடி இருக்குது. நல்ல ஒரு சிறப்பான ரகம். கமர்ஷியல் பர்பஸுக்கு வந்து ஊறுகாய் போடலாம், சமையலுக்கு பயன்படுத்தலாம். மற்றபடி நம்ம சேல்ஸ் பூஜைக்கு பயன்படுத்த முடியாது, விதை இல்லாத பழம்ன்றதால. நல்ல வாசனை, நாட்டு ரக ஹைப்ரிட்லாம் கிடையாது. ரொம்ப அற்புதமான கிட்ட போல வாசனை தூக்குது. ஆனால் வந்து இது சைஸ் பெருசாக இருக்கலாம். வந்து நம்ம இதை ஊறுகாய்க்கும் உணவுக்கு மட்டும் தான் பயன்படுத்தலாம், பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய மாதிரி இருக்காது. ஆனால் நல்ல வாசனை, நல்ல சுவை. இப்போ நம்ம பார்க்குறது என்ஏ செவன் சொல்லக்கூடிய ஒரு ஒட்டு நெல்லிக்காயை பற்றி பார்க்குறோம். ரொம்ப வறட்சியான பகுதியில் வளரக்கூடிய ஒரு அற்புதமான பணப்பயிர். குறிப்பாக நம்ம தமிழகத்தில் திருநெல்வேலி மாவட்டம் முழுக்க வந்து ஒரு பயிர் பண்ணுறாங்க. ஏன்னா அது பெருசாக தண்ணி தேவையில்லை, உரம் தேவையில்லை, பெருசாக கேர் பண்ண வேண்டாம். பெருநெல்லின்னு சொல்லக்கூடிய நெல்லி. இன்றைக்கி நெல்லியோட நுகர்வு ரொம்ப ரொம்ப அதிகமாக எடுத்து, பொதுவாக நம்ம ஆஃப்டர் கோவிட் நம்ம நிறைய விட்டமின் சி தேவைக்கும் நோய் எதிர்ப்பாற்றலுக்காகவும் விட்டமின் டிக்காகவும் நம்ம நிறைய பெருநெல்லிக்காயை நம்ம சோர்ஸ் பண்ணுறோம். நிறையா சாப்பிட்றோம் உணவில், சாரா, ஜூஸா, பல்பான்னு, தேன் நெல்லியா, வேல்யூ அடிஷனாக சாப்பிட்றோம். அதனால் வந்து நிறைய டிமாண்ட் இருக்குது. உலக நாடுகளும் பெரிய அளவு ஏற்றுமதி ஆகக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பொருள், அற்புதமான ஒரு மருத்துவ பொருள். ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டா மூணு ஆப்பிளுக்கு சமம்னு சொல்லுவாங்க. ஏழைகள் ஆப்பிள் சொல்லக்கூடிய நெல்லி, பெருநெல்லி, நல்ல அற்புதமான ரகம். எல்லா ஒட்டுச்செடி தான். நீங்கள் அற்புதமாக காய்க்க ஆரம்பிக்கும். இதில் பூ நிறையா இருந்துச்சு, அந்த மழையில் கொட்டிக்கிச்சு. நீங்கள் இந்த செடியெல்லாம் வேணுமா, பொதுவாக அந்த ஒரு நெல்லி வச்சா காய்க்க மாட்டேது. நானும் பார்த்துட்டேன். கிராஸ் பாலினேஷனுக்கு இன்னொரு துணை செடி கேட்குது. முடிஞ்ச வரைக்கும் நெல்லிக்காய் மட்டும் துணை செடியோட இன்னொரு செடி வச்சு வைங்க. ஏக்கருக்கு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு அடிக்கு ஒன்று வச்சாலே போதும். ஆனால் டென்ஸ்லேயே வரும். நீங்கள் ஒரு பதினெட்டு அடி இருபது அடி வச்சா நல்லாயிருக்கும். ப்ராப்பரான ப்ரூனிங் பண்ணுறப்ப உங்களுக்கு ஆண்டு ஒரு ரெண்டு முறை மூணு முறை நல்லா சிலதெல்லாம் காய்க்குது. நிறைய காய்க்கும். செடி ஃபுல்லாக சட சடையாக காய்க்கும். நல்ல மார்க்கெட் இருக்குது. கிலோ இன்றைக்கி இருபத்தஞ்சி ரூபா முப்பது ரூபான்னு போனாலும் நல்ல டிமாண்டான ஒரு பொருள். வறட்சியில் வளரும். எனக்கு பெரிய மெயின்டெனன்ஸ் வேணான்றவங்க எடுத்துக்கலாம். இல்லை வீட்டு தேவைக்கு உணவு காடுக்கு வேணும், எனக்கு ரெண்டு செடி மூணு செடி வேணாலும் நம்ம கொடுக்க தயாராக இருக்கும். தரமான நெல்லி நாற்றுகள் நம்ம யூடியூப் நர்சரியில் கிடைக்கும். ஓகேங்களா? யூடியூப் நர்சரியில் நிறைய பழமரங்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து பார்த்தா நம்மக்கிட்ட வந்து நாவல் வந்து நிறைய ரகங்கள் இருக்குது. இங்கே பாருங்கள், நீங்கள் பார்க்குறது இங்கே பாருங்கள், எவ்வளோ கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு பாருங்கள்.
பொதுவாக வந்து நாவல் பழத்தை வந்து நிறையா மக்கள் விரும்பி சாப்பிடுவாங்க. அதில் வந்து இருக்கக்கூடிய லோகேப்பின்னு ஒரு காம்பவுண்ட், இன்னொரு காம்பவுண்ட் இருக்குது, அந்த பிளாக் கலர் அந்த நிறமிக்கு. அது வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. துவர்ப்பு ரத்தத்தை சுத்தி பண்ணும், உங்களுக்கு சுகருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஜம்போ நாவல்னு சொல்லக்கூடிய நாவல் இருக்குது, படோலியான்னு சொல்லக்கூடிய ரகம் இருக்குது. இது வந்து வெண் நாவல். இது மேக்ஸிமம் யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க பாருங்கள், சும்மா கிட்டத்தட்ட ஆஃப் மெச்சூர் ஆயிடுச்சு. நல்ல இனிப்புங்க. பொதுவாக நாவல்ல துவர்ப்பு இருக்கும், இந்த வெண்ணாவல் மட்டும் நல்ல இனிப்பு, வருஷம் ஃபுல்லாக காய்க்கும். உங்களுக்கு மாடி தோட்டம் அடாப்ட் ஆகும். வெண்ணாவல் இருக்குது, பிளாக் ஜம்போ நாவல் சொல்கிற கேஜ் நாவல் இருக்குது, படோலியான்னு சொல்லக்கூடிய ரகம் இருக்குது. ஸோ நம்மகிட்ட இந்த மூன்று சீட்லெஸ் நாவல், விதையில்லாத நாவல்னு சொல்லக்கூடிய ரகம், நான்கு வகை நாவல் நம்மகிட்ட இருக்குது. ஸோ நீங்கள் நாவலை நீங்கள் வறட்சியில் வரும், நல்ல ஈல்டு நீங்கள் தொடர்ந்து நிறைய காய்க்கக்கூடிய ஒரு ரகம். பெரிய அளவு மார்க்கெட் இருக்குது. நீங்கள் அதை நிறைய கன்சியூம் நாவல் சுகர் பேஷண்ட் இல்லாத வீடே இல்லை, வீட்டுக்கு வாசப்படி மாதிரி சுகர் பேஷண்ட் இல்லாத வீடே இல்லை. பொதுமக்கள் நிறைய விரும்பி உணராங்க. ஸோ அதனால் நம்ம நாவல் பழங்கள் நம்ம சாகுபடி பண்ணலாம். வறட்சியான இடத்துல வரும், பெருசாக மெயின்டைன் பண்ண தேவையில்லை, நோயும் பெருசாக தாக்காது. ஸோ அது மாதிரி வேணாலும் வாங்கிக்கலாம். ஸ்பெஷல் வெரைட்டி கேர் பண்ணி வளர்க்கணும்னா கேஜ் நாவல், ஒயிட் நாவல் மாதிரி நாவல் நீங்கள் வாங்கி வளர்க்கலாம். நம்மக்கிட்ட சின்ன செடி விவசாய தேவையும் கொடுத்துருக்கோம். பெரிய பெரிய செடி காய்களோட பழங்களோட வேணாலும் நம்ம பெரிய பெரிய செடி நம்மகிட்ட நாவல் இருக்குது. ப்ராப்பராக நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ண தயாராக இருக்கும். இங்கே நம்ம நிறைய வந்து பழமரங்கள், திம்மர மரங்கள், தென்னை மரம் நிறைய மரங்களை பார்த்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்குறது சிட்ரஸ் ஃபேமிலி ரொம்ப அதிக நுகர்வு உள்ள எலுமிச்சைக்கு அடுத்து அதிக நுகர்வு உள்ள ஒரு பழம், இல்லை எலுமிச்சை இணையான்னு சொல்லலாம், சாத்துக்குடி. ஆண்டு முழுக்க டிமாண்ட் உள்ள ஒரு பொருள். மால்டான்னு சொல்லுவாங்க. ஒரு அற்புதமான விட்டமின் சி மற்றும் நிறைய நுண்ணூற்று சத்துக்களை உள்ளடக்கிய ஒரு அற்புதமான பொருள். இன்ஸ்டன்ட் எனர்ஜிக்கு உடல் சோர்வுள்ள நபர்களுக்கும் இன்னும் எல்லா பொதுமக்களும் குழந்தைகள் முதல் பெரியவர்களுக்கு ஈஸியாக கன்சியூம் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான பழம். வருஷம் ஃபுல்லாக நமக்கு விற்பனை வாய்ப்புள்ள ஒரு பொருள். வியட்நாம் மால்டான்னு சொல்லக்கூடிய மால்டா நம்மகிட்ட இருக்குது. பாரி ஒன் சாத்துக்குடி நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விவசாய தேவைக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் தென்னந்தோட்டம், மாந்தோட்டம் மாதிரி தோட்டத்தில் குறிப்பாக ஊடு பயிராக வச்சா நல்ல ஈல்டு வருது. நீங்கள் தனிப்பயிராகவும் நீங்கள் சாத்துக்குடி பண்ணலாம். ஓகேங்களா? ஏக்கருக்கு வந்து உங்களுக்கு ஒரு இரநூத்தம்பது செடி முந்நூறு செடி ஆகும். நீங்கள் ஊடு பயிராக பண்ணுறப்ப தென்னைக்கு நடுவில் ஒன்று மாதிரி வச்சு பண்ணலாம். நல்ல டிமாண்ட் உள்ள பொருள், நல்ல ஈல்டு. உங்களுக்கு வியட்நாம் மால்டானா ஒரு காய் காமிக்கிறோம் நம்ம செடியில் நல்லா இவ்வளோ பெருசு வரைக்கும் காய் வரும். இரநூத்தம்பது கிராம் வரைக்கும் காய் காய்க்குது, நல்ல சாறு வரும். பாரி ஒன்று அப்படி தான். பாரி ஒன்று சைஸ் கொஞ்சம் கொஞ்சம் சின்னதாக இருக்கும், நல்ல சாறு, நல்ல மனம். ஸோ நம்மக்கிட்ட ரெண்டு வெரைட்டியுமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் இது விவசாய தேவைக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம், வீட்டு தேவைக்கு இன்னும் ரெண்டு வேணாலும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். மாடி தோட்டத்தை நீங்கள் மால்ட்டா நீங்கள் கேர் பண்ணி வளர்க்கலாம். ஓகேங்களா? யாருக்கெல்லாம் சாத்துக்குடி ரகங்கள் வேணுமோ கூட்டு நட்சத்திரம் போது நீங்கள் ஒரு செடி கேட்டாலும் சரி, நீங்கள் ஆயிரம் செடி கேட்டாலும் சரி, நம்ம தர தயாராக இருக்கும். இப்போ நம்ம பார்க்குறது தென்னை. நம்மகிட்ட நிறைய கஸ்டமர் தென்னை விவசாயிகள் தான். நம்ம நிறைய தென்னை இருந்தாலும் நம்ம சிறப்பான ரகத்தை பற்றி பார்க்க போகிறோம். சன்னைங்கன்னு சொல்லக்கூடிய ரகங்க.
ஒரு ஹை ஈல்டிங் வெரைட்டி, வறட்சிலையும் வந்து ரொம்ப அற்புதமாக வரக்கூடிய வெரைட்டி. இதை நம்ம ஃபுல்லாக அடுக்கி வச்சிருந்தோம். இப்போ நிறைய காற்று அடிச்சு நம்ம வந்து ஒன்றா கட்டி வச்சிருக்கோம். எல்லாம் பெரிய பெரிய பாருங்கள், ஸ்டெம் பாருங்கள், எல்லாம் அடுத்த வருஷம் ஒன்றரை வருஷத்துலேயே பாலை போட்டுரும். பெரிய ரக செடிகள் நம்மகிட்ட தயாராக இருக்குது. இது ஒரு குட்டை ரகம். வறட்சிலையும் தாங்கி வளரக்கூடிய ரெண்டு மூணு வெரைட்டி தான் இருக்குது. அதில் வந்து சன்னைக்கு ஒரு முதன்மையான வெரைட்டி. ஆண்டுக்கு இரநூத்தி முப்பது காய் இரநூத்தி ஐம்பது காய் சராசரியாக சாதாரணமாக காய்க்கும். கொப்பரைக்கும் பயன்படுத்தலாம், இளநீருக்கும் பயன்படுத்தலாம். ஒரு அற்புதமான ரகம். ஆந்திரா ரொம்ப பிரசித்தி பெற்ற ரகம் சன்னங்கி. டார்க் க்ரீனில் இருக்கக்கூடிய ஒரு இளநீ. ஓகேங்களா, நல்ல ரகம். நம்மகிட்ட சன்னங்கி சின்ன செடியிலையும் இருக்குது, பெரிய சைஸ் செடியும் இருக்குது. நீங்கள் எந்த சைஸில் கேட்டாலும் நம்ம தர தயாராக இருக்கும். ப்ராப்பராக பேக் பண்ணி நீங்கள் ஒரு செடி கேட்டாலும் சரி, நூறு செடி, ஆயிரம் செடி, நீங்கள் எவ்வளோ செடி கேட்டாலும், இன்னும் இதோட பெரிய பேக்கெட் வேணாலும் சரி, நம்ம உங்களுக்கு இடத்துக்கே நம்ம டிஸ்பேச் பண்ண தயாராக இருக்கும். பல்காக கேட்டால், கம்மியாக கேட்டால் எம்எஸ்எஸ் டிரான்ஸ்போர்ட்டில் எங்கே கேட்டாலும் அங்கே மட்டும் நம்ம வச்சு கொடுத்துருவோம். உங்கள் வந்து அந்த ஊர் எம்எஸ்எஸ் இருக்க ஊரில். நம்ம சன்னங்கி பார்த்தோம். நம்ம அடுத்த பார்த்து வந்து எம்ஜின்னு சொல்லக்கூடிய மலேசியன் க்ரீன் பார்க்குறோம். ரொம்ப புகழ்பெற்ற ஒரு ரகம். இளநீ எழுநூற்றம்பது எம்எல் வரை இளநீ இருக்கும். நல்ல சுவையான இளநீ கொடுக்கும். ஹை ஈல்டிங் வெரைட்டி, குட்டை ரகம். மக்கள் எல்லாம் விரும்பி வாங்கக்கூடிய ஒரு ரகம், எல்லாரும் இப்போ கேட்கக்கூடிய ரகம் எம்ஜி மலேசியன் கிரீன் ஒரிஜினல் நம்மகிட்ட இருக்குது. நிறைய இடத்த வந்து சில பச்சைக்காய் எம்ஜின்னு சொல்லி கொடுப்பாங்க. நம்மகிட்ட பியூர் வெரைட்டி இருக்குது. அந்த கிளி பச்சை கலரில் இருக்கும். ஸோ அது நம்மகிட்ட சின்ன செடி பல்வேறு சைஸில் முன்னாடி இருந்து பாருங்கள். சின்ன சைஸ், பெருசு, அதோட பெருசுன்னு பல சைஸில் நம்ம அடுக்கி வச்சுருக்கோம். ரொம்ப சுவையான ஒரு இளநீர், ஹை ஈல்டிங் வெரைட்டி. நம்ம அடுத்த பார்த்து பார்த்தீங்கன்னா மலேசியன் எல்லோ கோல்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு ரிசப்ஷனில் வைக்கிறதுக்கு, ஒரு அழகான தோரணம் கட்டுறதுக்கு, இன்னும் நிறையா இடத்துக்கு இதை பயன்படுத்தலாம். ஏன்னா அது இளநீ வந்து ரொம்ப அப்படியே தங்க மாதிரி ஜொலிக்கும். நல்லா கொத்து கொத்தாக காயக்கூடிய வெரைட்டி எம்ஜி கோல்டு, மலேசியன் கோல்டுன்னு சொல்லக்கூடிய வெரைட்டி. ஸோ இந்த ரகம் நம்மளோட தயாராக இருக்குது. மலேசியன் ரெட்டும் இருக்குது. ஸோ இது பாருங்கள், சவுக்காடு ஆரஞ்சு டிராஃப்ட்னு சொல்லக்கூடிய செவ்விளநீ. இது வந்து பார்த்தீங்கன்னா குட்டை ரகம். பட் எல்லா மண்ணுக்கும் இது எடுக்காது. கொஞ்சம் ஒரு சில மே நீர் வந்து மேல் ஊத்து உள்ள இடத்துல எடுக்கவே எடுக்காது. நல்லா கொஞ்சம் மேடான பகுதியில் மட்டும் தான் வைக்கணும். இது ரொம்ப குட்டை ரகம். நல்லா கேர் பண்ண மட்டும் தான் காய்க்கும். ஏன்னா நல்ல இனிப்பான ஒரு இளநீ செவ்விளநீ. ஸோ நம்மக்கிட்ட செவ்விளநீ இருக்குது. Gold, Malaysian green, Malaysian yellow, சன்னங்கி, சீவோடின்னு பல்வேறு வகையான இளநீ நம்ம சென்னை நாற்றுகள் இருக்குது. சின்ன சைஸ் வந்து பெரிய கன்று, நாற்று கன்றுகள் உங்களுக்கு வந்துன்னா நம்ம ஈத்தாமொழி நட்டை இல்லை பட்டுக்கோட்டை நட்டை கொட்டை வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட உங்களுக்கு திருச்சூர் சொல்லக்கூடிய வெஸ்ட் கோஸ்ட் டால் சொல்லக்கூடிய மேற்கு கடற்கரை சாலை, அதாவது உப்பு தள்ள வளரக்கூடிய பெரிய பெரிய காய்கள் காய்க்கக்கூடிய தென்னை மரங்கள் நம்மகிட்ட தயாராக இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு தென்னை நாற்று வேணாலும் சரி, நீங்கள் நூறு ஆயிரம் வேணாலும் சரி, நம்ம வழங்க தயாராக இருக்கும். குறிப்பாக தென்னைக்கு தேவையான இடுபொருட்கள் வழங்குறோம். தென்னைக்கு நோய் மேலாண்மைக்கு தேவையான ஆலோசனை உங்களுக்கு எல்லா கேர் பண்ணித்தரோம். தென்னையில் ஊடுபயிருக்கு தேவையான அனைத்து பொருளும் நம்மகிட்ட தயாராக இருக்குது. தமிழக விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். நான் உலகத்தானே ஒரு கோபிகிருஷ்ணன் பேசுகிறேங்க. நம்ம நிறையா வந்து நம்ம யூடியூப் நர்சரி சார்ந்து நிறைய காணொலி பார்த்துருக்கோம் விவசாய யூடியூப் சேனலில். இந்த பக்கம் திம்மர் மரங்கள் சார்ந்துங்க ஒரு அற்புதமான மரம் நம்ம பின்னாடி பாருங்கள். கயா சலங்கன்னு சொல்லக்கூடிய ஆப்பிரிக்கா வகையை சேர்ந்த மகோகனி மரம். நம்ம ஊரில் எப்படி தேக்கு ஃபேமஸ், அது மாதிரி ஆப்பிரிக்காவில் ஒட்டு வேலை மர வேலைப்பாட்டுக்கு ஒரு அற்புதமான பொருள். இதோட சிறப்பு என்னென்னா அதிகப்படியான மழை நீர் உள்ள இடத்தையும் வளரும், அதிகப்படியான வளர்ச்சியிலையும் வளரும். இதை ஒரு ஊடு பயிராக வச்சுக்கலாம், வேலி பயிராக வச்சுக்கலாம், துணை பயிராக வச்சுக்கலாம். ஸோ நீங்கள் வச்சு இதில் மிளகு ஏற்றலாம் அப்படின்னு நீங்கள் நீங்கள் எங்கே வேணால் அந்த மகோகனியை அடாப்ட் பண்ணிக்கலாம். அதில் இந்தியன் மகோகனியை விட இந்த கயா சலங்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக வேகமாக வளரக்கூடிய ஒரு ரகம்.
ரொம்ப எளிமையாக நம்ம அதை கேர் பண்ணவே தேவையில்லை. லைட்டாக ப்ரூனிங் மட்டும் சரியாக நீங்கள் கவாத்து மட்டும் பண்ணிவிட்டால் போதும். ஒரு பதிமூணு ஆண்டுலேருந்து பதினஞ்சு ஆண்டுல மெச்சூர் ஆகிடும். நல்ல விலை போகுது. நீங்கள் எல்லா மரவாடியிலையும் நீங்கள் மகோகனி பலவைகள் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிது. ஏன்னா இன்றைக்கி இந்தியாவில் பயன்படுத்தக்கூடிய அறுபத்தஞ்சு சதவீத மரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இம்போர்ட் ஆகிட்டு இருக்கு. இம்போர்ட் அது வெளிநாடுகள்லேருந்து தான் வந்துட்டு இருக்கு. ஏன்னா மர வேலைக்கு அவ்வளோ டிமாண்ட் இருக்குது நம்ம ஊரில் உட்டு. ஸோ அப்போ நம்ம இந்த மாதிரி மரங்களை வளர்க்குறப்ப உங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும், சீக்கிரமாக வருமானம் கிடைக்கும். அதான் நீங்கள் இதை வேலியில் மட்டும் வச்சு வளர்க்கலாம், உள்ளே மட்டும் வச்சாலும் இப்படி வச்சாலும் அது அடாப்ட் ஆகிக்கும். நம்மகிட்ட கயா மகோனி சின்ன செடியிலேருந்து பெரிய செடி வரைக்கும் நீங்கள் ஒரு அடியில் கட்டினாலும் சரி, இல்லை பத்து அடியில் கட்டணும், இதோட பெருசு வேணாலும் சரி, ஆயிரம் செடி கட்டினாலும் சரி, நீங்கள் பத்தாயிரம் செடி கட்டினாலும் தர தர தயாராக இருக்கும். உலகத்திலே ரொம்ப விலை அதிகமான மரம்னா இதுதாங்க. பிளாக் வுட்னு சொல்லுவாங்க, ஆஃப்ரிக்கன் பிளாக் வுட்டு. கிட்டத்தட்ட ஒரு கிலோவே ஆறு லட்சம் வரைக்கும் சொல்கிறாங்க. நீங்கள் கூகுள் சர்ச் பண்ணி பார்க்கலாம், வேர்ல்டு காஸ்ட்லியஸ்ட் வுட்டுன்னு பார்த்தா பிளாக் வுட்டுன்னு வரும். ரொம்ப ரொம்ப ரேரான வுட்டு, நிறைய இடத்துல கிடைக்காது. இப்போ நமக்கே கொஞ்சம் தான் ஸ்டாக் வந்துருக்கு. இது பாருங்கள், யாரோ எக்ஸோடி அரிய வகை மரங்கள் வளர்க்கணும்னு நினைக்கிற அவருக்கு மட்டும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஒரு மரத்தோட விலையை நம்ம இப்போ நாமளே வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வரை சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா ரொம்ப ரேரு. இது வந்து ஒரு நாற்பது ஐம்பது வருஷம் தான் மெச்சூர் ஆகும். இதில் வந்து பெரிய பெரிய பணக்காரர்கள் யூஸ் பண்ணுற பியானோ, வயலின், ஒரு சில ஹேண்டிகிராஃப்ட் பொருள் பொருட்கள் மட்டும் இதெல்லாம் செய்கிறாங்க. ரொம்ப அரிய வகை மரம் நம்ம வீட்டு நர்சரியில் அவைலபிளாக இருக்குது. யாருக்கு வேணால் நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்க நம்பர் கால் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான பழமையான மரம். இதுவே ஒரு வருஷம் செடி. இது சவுண்டு கேட்கா பாருங்கள், இரும்பு மாதிரி சவுண்டு கேட்கும். சிலோன் எப்படின்னு இங்கிலீஷில் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, தமிழில் வந்து கருங்காலின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப இரும்பை விட வலிமையான ஒரு மரம் கருங்காலி மரம். நம் தமிழர்கள் பரம்ப பாரம்பரியமாக பயன்படுத்தி வந்த மரம். நம்ம உலக்கை, இன்னும் மரப்பாச்சி பொம்மை என்பது பல்வேறு கைவினைப் பொருட்கள் செய்யப்பட்ட ஒரு மரம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான மரம், நிறைய நேர்மறை ஆற்றல் கொண்ட மரம். இதில் நிறைய இப்போ ஆரம்பட்டல் பிரேஸ்லெட்டு, இப்போ தாயத்து இன்னும் நிறையா இதில் பண்ணுறாங்க. ரொம்ப விலை அதிகமான மரம். ஓகேங்களா? இது வந்து நிறையா வந்து நம்ம ஊர்லேருந்து தான் வெள்ளைக்காரர்கள், சத்த ஆங்கிலேயர்கள் வந்து பகிங்காம் மர அரண்மனையில் முழுக்க இருக்கிற கைவினைப் பொருட்களாக அதில் செஞ்சுதான். கடிகாரம், மேசையெல்லாம் முந்நூறு ஆண்டுகளானால் அதே தரத்தோடு இருக்குன்னா அவ்வளோ ஸ்ட்ராங் இது. அதோடைய பல பல பலன்னு மின்னும். அந்தளவு தரமான ஒரு பொருளை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மரம். நிறைய மரங்களை வந்து அவங்க கொண்டு போயிட்டாங்க. நிறைய மரங்களை வந்து கட் பண்ணி ரயில்வே ட்ராக்குக்கு வந்து அடி தண்டவாளமாக போட்டாங்க. இப்போ வந்து ரொம்ப அரிய வகை மரமாக அது கருதப்படுது. நம்ம தமிழ் பாரம்பரிய மரம். ஸோ இது நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. ஃப்யூச்சரில் பெரிய அளவு ஃபியூச்சர் இருக்கானா அது வந்து முப்பது நாற்பது ஆண்டுகளான தான் மெச்சூர் ஆகும். அந்த மைண்டில் வச்சுக்கோங்க. உடனேலாம் அதை நீங்கள் ஹார்வெஸ்ட் பண்ண முடியாது. நல்ல நேர்மறை ஆற்றல் வேணும், ஒரு அரிய வகை மரம் வளர்க்கணுங்க, நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு செடி கேட்டாலும் தரும். நீங்கள் நூறு செடி ஆயிரம் செடி இல்லாமல் தர தயாராக இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம யூடியூப் நம்ம அடுத்ததாக பார்க்கறது தான் சீமையிலேருந்துன்னு சொல்லுவாங்க, காஷ்மீர் பேர் ஆப்பிள்னு சொல்லுவாங்க. இல்லை நம்மகிட்ட ரெட் இருக்குது, க்ரீன் இருக்குது. ரொம்ப குறைவான நீரில் வறட்சி தாங்கி வளரக்கூடிய ஒரு அற்புதமான பணப்பயிருங்க. கிலோ இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபான்னு போனாலும் நல்ல லாபம் தரக்கூடியது. லோ மெயின்டெனன்ஸு. நீங்கள் ப்ராப்பர் கவாத்து பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஈல்டு, கொத்து கொத்தாக காய்க்கும். ஒரு செடியை நூறு கிலோ வரைக்கும் காய்க்கும். மார்க்கெட் நல்லா விரும்பக்கூடிய ஒரு ரகமாக இருக்குது. உடம்புக்கு ரொம்ப நல்லது, குறிப்பாக இதயத்துக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க அந்த காய். ஸோ அதனால் வந்து மக்கள் நிறைய கன்சியூம் பண்ணுறாங்க. சுகருக்கு ரொம்ப நல்லதுன்றதால.
சீமையில் அந்த செடி நீங்கள் வீட்டு தேவைக்கும் வச்சுக்கலாம், உங்களுக்கு விவசாய தேவைக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நம்ம அடுத்து பார்க்கறது வந்து பகவான் சொல்லக்கூடிய ஒரு மாதுளை ரகம், சிகப்பு ரகம். நம்ம இந்தூர்னு சொல்லக்கூடிய ரகத்தை ஊர்லேருந்து வேர்ல்டு முழுக்க எக்ஸ்போர்ட் ஆகுது பார்த்தீங்களா, மகாராஷ்டிரா அந்த ரகம் ஒரிஜினல் வெரைட்டி. நல்லா ஃப்ளஷ், நல்லா பெருசு, தொள்ளாயிரம் கிராம் எட்நூறு கிராம் வரை ஒரு காய் காய்க்கும், குண்டு குண்டாக இருக்கும். எல்லாமே வந்து உங்களுக்கு பூ வந்து எல்லாம் பூ நிறையா கொட்டியிருக்கு, ஒரு சில பூ நிற்கிது இப்போ. இதெல்லாம் நீங்கள் வச்சிங்கன்னா நல்லா பெரிய காய் கிடைக்கும். குறிப்பாக நம்ம லைகோபின் அதிகமாக இருக்குது, ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு பெரிய சப்போர்ட் பண்ணும். பிளட் பியூரி மாதுளை பற்றி சொல்லவே தேவையில்ல, அற்புதமான ஒரு அருமருந்து. வீட்டு ஒவ்வொரு வீட்லையும் இருக்கக்கூடிய அற்புதமான மரம். நீங்கள் ஒன்று ஒன்று வீட்டு தேவைக்கு வச்சுக்கலாம், விவசாய தேவைக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். எவ்வளோ வேணால் வாங்கிக்கலாம் நம்மகிட்ட முதல்ல. நம்ம அடுத்து பார்க்குற பழமரம் வந்து பார்த்தீங்கன்னா காலப்பாடி சப்போட்டா. சப்போட்டா நிறைய ரகம் வந்து இந்த காலப்பாடி ரகம் வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் பால் சப்போட்டா, பனானா சப்போட்டெலாம் இருந்தாலும் ஹை ஈல்டிங் வெரைட்டி. ஒரு செடியை வந்து அரை டன் வரைக்கும் ஐநூறு கிலோ வரைக்கும் காய்க்கும். நல்ல ஷேப் கிடைக்கும். நல்ல அதிகப்பத்தி அதிகப்படியான சுவை உள்ள ஒரு காய். இதெல்லாம் ஒட்டு செடிங்க. நம்மக்கிட்ட சின்ன செடி இருக்குது, காலப்பாடி சப்போட்டா பெருசு இருக்குது. ஏக்கருக்கு வந்து இதெல்லாம் நீங்கள் ஒரு நூற்றம்பதுலேருந்து நூற்றி இருபது செடி வரைக்கும் வைக்கலாம். நீங்கள் வைக்கிறப்ப ஐ அதை டென்ஸாக வைக்கலாம். நல்ல ஈல்டு தரக்கூடிய வெரைட்டி. கிலோ பதினஞ்சு ரூபா பத்து ரூபான்னு போனால் கூட நல்ல போகக்கூடிய வெரைட்டி. அது மாதிரி ஒவ்வொரு வீட்டுக்கும் தேவையான ஒரு ஊட்டச்சத்து குறைபாடை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு பொருள். இப்போ நீங்கள் வீட்டு தேவைக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம், விவசாய தேவைக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் எவ்வளோ செடி வேணாலும் வாங்கிக்கலாம் நம்மகிட்ட. இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சந்தனம், சாண்டில்வுட்னு சொல்லக்கூடியது. சமீப காலமாக நம்ம இதை விவசாயம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. குறிப்பாக இது மேற்கு தொடர்ச்சி மலை, சத்தியமங்கலம், உங்களுக்கு இந்த ஆந்திரா கர்நாடகா பார்டரில் மட்டும் விளைஞ்சிருந்த ஒரு அற்புதமான பொருள். இப்போ கவர்மெண்டோட பர்மிஷனோட நீங்கள் வளர்க்கலாம். ஒரு பதினஞ்சு பதினாறு வருஷம் அதுக்கப்புறம் மெச்சூர் ஆகிடும். சாண்டல்வுட் எக்ஸ்டென்ஷன் ஆயில் வந்து உலகம் முழுக்க பெரிய வாண்டல் உள்ள ஒரு பொருள். எல்லாருக்கும் தெரியும், சொல்ல தேவையில்லை பற்றி. ஒரு துணை செடியோட ப்ராப்பராக நீங்கள் வளர்க்குறப்ப ஒரு ஏக்கருக்கு ஒரு கோடி வரும் வருமானம்னு சொல்கிறாங்க. ஸோ நம்மகிட்ட ரொம்ப குறைஞ்ச விலை தரமான சாண்டல்வுட்ஸ் த சந்தன மரக்கன்றுகள் அவைலபிள் இருக்குது. நீங்கள் சின்ன செடி கேட்டாலும் தரோம், பெரிய செடி கேட்டாலும் தர தயாராக இருக்கும். இல்லை சா உங்களுக்கு தாம்பூலத்துக்கு வேணும்னா ஒரு சின்ன ரொம்ப சின்ன செடி வேணாலும் நம்ம தர தயாராக இருக்குது. ஏன்னா ஒரு நல்ல ஒரு பொருள். இதெல்லாம் நம்ம பரப்பணும். இதில் நம்மகிட்ட வெண்சந்தனமும் இருக்குது, செஞ்சந்தனம் சொல்லக்கூடிய ரெட் சாண்டல் இருக்குது. நீங்கள் எந்த செடி வேணாலும் நம்மகிட்ட வாங்கிக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் எவ்வளோ செடிக்கெல்லாம் நம்ம தர தயாராக இருக்கும். நம்ம வீட்டு நர்சரி நிறைய எக்ஸோட்டிக் fruits, அரிய வகை பழமரங்கள் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக பழங்களின் ராணின்னு சொல்லக்கூடிய மேங்கோஸ்டின் பாருங்கள். ஒட்டு செடி ரொம்ப ரொம்ப ரேர். நீங்களாம் மேங்கோஸ்டின் காயோட பார்க்கறது ரொம்ப ரொம்ப அரிது தமிழ்நாட்டில் இருக்க நர்சரியில். ஏன்னா ஒரு செடியோட விலையை பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் வரைக்கும் போயிட்டுருக்கு. ரொம்ப ஸ்லோவாக வளரக்கூடிய செடி, ஒட்டு செடி, ரொம்ப அற்புதமான சுவை, நிழலில் வளரக்கூடிய செடி. நம்மக்கிட்ட ஒட்டு செடிகள் வீட்டு தேவை கொடுத்துட்ருக்கோம். விவசாய தேவைக்கு விதை செடி தான் கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா அதுதான் வந்து சரியாக இருக்கும், நிறைய ஈல்டு வரும்னா. ஸோ நம்மக்கிட்ட சின்ன செடியிலேருந்து பெரிய செடிகளும் விவசாய தேவைக்கு நம்மகிட்ட மேங்கோஸ்டின் மங்குஸ்தான் இருக்குது. பெரிய அளவு பெரிய மார்க்கெட் இருக்குது. ஆனால் கொஞ்சம் பொறுமை வேணும் மங்குஸ்தான் விவசாயத்தில். எட்டு எட்டு வருஷம் ஒம்பது வருஷம் ஈல்டு வர, அதுக்கப்புறம் தொடர்ந்து நாற்பது ஐம்பது நாள் தொடர்ந்து காய்க்கும், நிறைய காய்க்கும். ஸோ அதனால் நீங்கள் யாருக்கெல்லாம் மங்குஸ்தான் செடி விவசாய தேவையும் கொடுத்துட்ருக்கோம், வீட்டு தேவைக்கு ஒன்று ரெண்டு வேணாலும் கொடுத்துட்ருக்கோம். ஆனால் இருக்கிறது விலை அதிகமான செடி, சில ஆயிரங்கள் வரும் கண்டிப்பாக செடியோட விலை.
நம்ம யூடியூப் நர்சரியில் கிட்டத்தட்ட ஒரு மூன்று ஆண்டுகளாக வந்து நம்ம கொய்யா செடியும் பலா செடியும் விற்பனை பண்ணிட்டு இருக்கோம். இப்போ தான் நம்ம ஒரு வருஷமாக நர்சரி ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம panruti கொய்யா உற்பத்தியில் ஒரு முதன்மையான ஊர். இங்கே நிறையா கொய்யா விளைஞ்சிட்டு இருக்கு. தரமான நாட்டுகள் நம்ம வந்து கம்மியான விலை கொடுத்துருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் தைவான் பிங்க், அர்காகிரன், லலித், அலகாபாத் கொய்யாலாம் கொடுத்துட்ருக்கோம். இங்கே நீங்கள் பார்க்குறது வந்து ரெட் டைமண்ட் கொய்யா, ஜப்பான் கோவான்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட ஆப்பிள் டேஸ்ட் இருக்கும், ஆப்பிள் மாதிரியே இருக்கும். ரொம்ப விலை கூடுதல். இதுக்கும் அதுக்கும் கிட்டத்தட்ட பத்து மடங்கு விலையாக இருக்கும். நம்ம ரெட் டைமண்ட் கொய்யா வந்து தைவான் பிங்க் கொய்யா ஐம்பது ரூபான்னு பார்த்தா ரெட் டைமண்ட் கொய்யா நம்ம ஐநூறுரூவான்னு விற்கிறோம். அந்தளவு வந்து விலை ரொம்ப கூடுதலான ஒரு செடி. ஏன்னா புது வெரைட்டி ஒட்டு செடிகளாக இருக்குது. நம்மளோட மற்ற செடியில் விண்பதியும், தைவான் பிங்காக இருக்கிறதுல விண்பதியும். இது ஒட்டு செடிங்க. இலைகள் பாருங்கள், இதான் பியூர் வெரைட்டி. இலை நல்லா ரவுண்டாக பெருசு பெருசாக இருக்கும். மார்க்கெட்டு நல்ல விலை போகுது. கிலோ வந்து நூறுரூவா வரைக்கும் இந்த கொய்யா வந்து விற்பனை ஆகிட்டு இருக்கு. விவசாயிட்ட அறுபது ரூபா வரைக்கும் எடுத்துகிட்டு இருக்காங்க. அறுபது ரூபா அறுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் எடுத்துகிட்டு இருக்காங்க. நல்ல தனித்துவமான சுவை. உள்ள சீடு இருக்காது. முக்கியமாக கொய்யானா உள்ள சீடு இருக்கும், இந்த கொய்யால சீடு இருக்காது. கேக் மாதிரி இருக்கும் சாப்பிட. நாட்டு வெரைட்டி ஒன்றும் ஹைப்ரிட்லாம் கிடையாது, ஜப்பான் சேர்ந்த வெரைட்டி. இப்போ தான் வந்து மக்கள் இன்னும் பெருசாலாம் இன்னும் அறிமுகம் ஆகலை, அப்படியே வந்துட்டுருக்கு. ஸோ இது விவசாய தேவைக்கு பண்ணலாம். ஆனால் கொஞ்சம் காஸ்ட்லியான வெரைட்டி. ஆனால் நீங்கள் இது கொஞ்சம் அதிகமான இன்வெஸ்ட் தான். நீங்கள் பண்ணால் கண்டிப்பாக போட்ட காசு பல மடங்கு எடுத்தலாம். நல்லா டிமாண்ட் உள்ள வெரைட்டி. இது நம்ம வீட்டு தேவைக்கு, விவசாய தேவைக்கு இந்த மாதிரி காயோட தான் கொடுத்துட்ருக்கோம். ஒன்றோ ரெண்டு செடி கேட்குறவங்களுக்கு. இல்லை விவசாய தேவைக்குன்னா நீங்கள் சின்ன சைஸில் ஒட்டு செடிகள் ப்ராப்பராக நம்ம எத்தனை செடி வேணாலும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். யார் வேணாலும் வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.